ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கிற இந்த இடம் வந்து எங்கே லொக்கேட்டாக இருக்குதுன்னா ஈரோடு மாவட்டம் பெருந்துரை டு சென்னிமலை ரோட்டில் சைட்டு வந்துட்டு சேலுக்கு அவைலபிளாக இருக்குது சுற்றிலும் குடியிருப்புகள் நிறைஞ்ச இடத்துல சைட் அமைஞ்சிருக்கு டிடிசிபி அன்றரோ அப்ரூவல்ஸ் ஸைட்டு இது நல்ல ஒரு இயற்கை சூழல் லொக்கேட் ஆயிருக்கு அகலமான தார் ரோடு ஃபெசிலிட்டி ஸ்ட்ரீட் லைட் கனெக்ஷன் ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டி எல்லாமே அவைலபிளாக இருக்குது இந்த இந்த இடத்த பார்த்தோன்னா ப்ரைஸ் டீட்டெயில் அண்ட் மற்ற டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா கீழே ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள் நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த இடத்துக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க எந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள் மீண்டும் இதே மாதிரி வேறொரு நல்ல வீடியோவோட நாளைக்கு உங்களை மீட் பண்ணுறேன் தேங்க் யூ வீவர்ஸ்